ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? ஃப்ரெண்ட்ஸ், சில பேருக்கு நம்ம வந்து பீட்ஸ் போட்டுட்டு பேசுகிறது அவங்களுக்கு கேவலமாக தெரியுது. இதுக்கே உனக்கு இவ்வளோ திமிரா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம வந்து இதை பெருசாக நினைக்கிறவங்க இல்லை, இதை தான் பெருசாக நினைக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு காட்டுனா தான் புரியும் போல இருக்குது. அதனால் யாரும் இங்கே சளைச்சவங்கெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே கடவுள் கொடுத்து தான் வச்சுருக்காரு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறக்காக தான் இந்த வேஷம். இதை வந்து நான் வேஷமாக தான் நினைக்கிறேன். இதில் இருக்கிற பகட்டு எனக்கும் பிடிக்காது. பகட்டுங்கிறது நமக்கு தேவையும் இல்லை. வாழ்க்கையில் இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் ஒருத்தரை பற்றி சொல்லுமோ தவிர இதெல்லாம் ஒருத்தரை பற்றி சொல்லவே சொல்லாது. இதெல்லாம் தேவையும் இல்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நான் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி இருக்கிறது தானே உங்களுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கும் நான் இப்படி இருக்கிறது தான் பிடிக்கும். ஓகேங்களா? என்னை ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த வழியாக ஜெயிக்க பார்க்கணும், இந்த வழியாலாம் இல்லை. இதெல்லாம் எனக்கே பிடிக்காது. எனக்கு பிடிக்காத விஷயத்த நான் செய்ய மாட்டேன். என்னை ஜெயிக்க ட்ரை பண்ணுறவங்க என்ன ஜெயிக்க பாருங்கள். Thank you friends.